Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Chennai Super Kings versus Lucknow Giant இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ரெண்டு டீம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 6 மேட்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது விளையாட போகிறது பார்த்தீங்கன்னா 7வது மேட்ச் ப்ளே பண்ண போகிறாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் மும்பையோட விளையாண்டு ஒரு அற்புதமான வின் எடுத்துகிட்டு இந்த மேட்சுக்கு வந்திருக்காங்க. லக்னோ பார்த்தீங்கன்னா கேகேஆரோட ஒரு தோல்வியோட பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் விளையாட போகிறாங்க. லக்னோவுக்கு பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டாக இருக்கும். இந்த ரெண்டு டீமும் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஹோம் அவைன்னு பார்த்தீங்கன்னா விளையாண்டுருந்தாங்க. லக்னோவோட ஹோம் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் மட்டும் தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னிங்ஸ் நடக்கலை, நோ ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கில் இந்த ரெண்டு டீமும் விளையாண்டாங்க. அந்த மேட்ச்சில் சென்னை பார்த்தீங்கன்னா 217 ரன் பார்த்தீங்கன்னா டார்கெட்டாக கொடுத்தாங்க. லக்னோ பார்த்தீங்கன்னா 205 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வின் பண்ணியிருப்பாங்க. சிஎஸ்கேயோட பவுலிங் அண்ட் பேட்டிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. லக்னோக்கு கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னா இன்னும் பேட்டிங்கில் பெரிய இம்பேக்ட் எடுத்துகிட்டு வரல. இந்த மேட்சுக்கான நம்மளோட பிளேயிங் ப்ரெடிஷன் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் லக்னோ சூப்பர் ஜெயிண்டோட பார்த்துடலாம். கேஎல் ராகுல், Quinton de Kock, Deepak Hooda, Marcus Stoinis, Nicholas Pooran, Ayush Badoni, Krunal Pandya, Ravi Bishnoi, Yash Thakur, Shamar Joseph, Mohsin Khan இவங்கெல்லாம் இருக்காங்க. மயங்காத உள்ளே வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா மோசின் கான் இல்லாட்டி யஸ் தாக்கூர் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் வெளில போக வாய்ப்பு இருக்குது. இப்போ சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸாக பார்த்துடலாம். ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா, அஜிங்கியா ரஹானே, டேரல் மிச்சலுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மோயின் அலி இல்லாட்டி மிச்சல் சாண்ட்னரை கூட எடுத்துகிட்டு வரலாம். சிவம் துபே, ரவீந்திரா ஜடேஜா, சமீர் ரிஸ்வி, MS Dhoni, Shardul Thakur, Tushar Deshpande, Mustafizur Rahman இவங்கெல்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா பதிரானா தான் உள்ள வருவார். சிஎஸ்கேவோட டெவான் கான்வே பார்த்தீங்கன்னா இன்ஜுரியிலேருந்து ரூல்ட் அவுட் ஆகிட்டார் இந்த சீசனு. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பவுலரான ரிச்சர்ட் கிளீசனை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இவர் இது வரைக்கும் T20 இன்டர்நேஷனலில் 6 மேட்ச்சில் 9 விக்கெட் எடுத்திருக்காரு. T20 கெரியர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் 94 விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எப்படியும் சிஎஸ்கே வின் பண்ண நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்க தேவையான சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பவுலர்ஸ் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பேட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்எஸ்ஜிக்கு பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ப்ளே பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. மார்க்கஸ் ஸ்டோனிங் பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மேட்ச் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு 7:30 PM start ஆயிரும் லக்னோவில். இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.